அன்பான வாடிக்கையாளர்களே, KOLATHUR Kadappa road PVR food street மற்றும் 40 அடி ரோடு திருவள்ளூர் சாலை மிக அருகில் இந்த தனி வீடு விற்பனை. 20 அடி அகலம், 60 அடி நீளம், 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த தனி வீடு. கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, 2 bedroom hall kitchen ஒரு பெரிய போர்ஷன். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 1 பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு போர்ஷன் மற்றும் டெரஸ் உள்ளது. 2 போர்கள் உள்ளன. West facing, proper CMDA approval, 20 feet road மற்றும் ஒரு 3 ஃபேஸ் பவர் மற்றும் சிங்கிள் ஃபேஸ் பவர் உள்ளது. இன்வெர்டர் வசதியும் உள்ளது. மிக அருமையான இந்த தனி வீடு விற்பனைக்கு உள்ளன. வாங்க வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பக்கத்தில் உள்ள பேசுங்க.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, KOLATHUR Kadappa road PVR food street மற்றும் 40 ஃபீட் ரோடு திருவள்ளூர் சாலை மிக அருகில் தனி வீடு விற்பனை. அருகில் உள்ள வீடு. 20 அடி ரோடு. இந்த வீடு விற்பனைக்கு உள்ளன. 20க்கு 60, 1200 ஸ்கொயர் ஃபீட். வாடிக்கையாளர்களே, 20க்கு 60, 1200 ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் இந்த தனி வீடு. கார் பார்க்கிங் மிக பெரிதாக உள்ளது. இங்கு காமன் ரெஸ்ட் ரூம் உள்ளது. கார் பார்க்கிங் மிக பெரிதாக உள்ளது. Proper CMDA approval, west facing. Hall பெரிய ஹால்.
14 years old. Hall, puja room, first bedroom. Things உள்ளது, திங்ஸ் எடுத்து தரப்படும். First bedroom. இது கிச்சன். கிச்சன் பெரிதாக உள்ளது. லாஃப்ட் உள்ளது பெரிதாக. லாஃப்ட் மற்றும் செல்ஃப் உள்ளன. சர்வீஸ் ஏரியா வெளிச்சத்திற்காகவும் போர் இங்கே உள்ளது. மொத்தம் 2 போர்கள் உள்ளன இந்த வீட்டில். இங்கு ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் உள்ளது. வீட்டிற்குள் உள்ள ஹாலில் உள்ள காமன் ரெஸ்ட் ரூம். இது செகண்ட் பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் பெரிதாக உள்ளன. இங்கு சர்வீஸ் ஏரியாவில் ஜன்னல் திறந்து விடலாம். தற்சமயம் பொருட்கள் இருப்பதால் திறக்கவில்லை. அட்டாச் பாத்ரூம் பெரிய சைஸ். 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த தனி வீடு. 14 years old, west facing. Ground ஃப்ளோரை பார்த்தோம். வாங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் டெரஸ், அருகில் உள்ள வீடுகள்.
ஒரு போர்ஷன் உள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு போர்ஷன் 1 BHK hall. இங்கு ஒரு ஹால், கிச்சன் மற்றும் பால்கனி. நன்றாக நல்ல காற்றோட்டம், வெளிச்சம், மிக அருமையான வீடு. மற்றும் இங்கு பெட்ரூம், இங்கு அட்டாச் பாத்ரூம். வாடிக்கையாளர்களே, KOLATHUR 40 feet road, Tiruvallur சாலை மிக அருகில் இந்த தனி வீடு. மிக அருமையான வீடு. ஒரு வீடு குடியிருக்கலாம், ஒரு வீடு வாடகைக்கு விடலாம். 2 போர்ஷன் உள்ள இந்த தனி வீடு, அதுவும் 1200 ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் இந்த அருமையான வீடு. மிக விரைவாக வாருங்கள், வாங்கி இந்த வீட்டை வாங்கி மகிழுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.